சொல்லுறத சொல்லிப்புட்டேன், சொல்லுறத சொல்லிப்புட்டேன், செய்யறத செஞ்சிடுங்க. நல்லதுன்னு கேட்டுக்குங்க, கெட்டதுன்னு விட்டுடுங்க.
அன்பான மாணவர்களே, மீண்டும் உங்களை my great dot com என்ற யூடியூப் சேனல் உங்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். கற்ற கல்வியும் பெற்ற அனுபவங்களும் மாணவர்களுக்கு சேர வேண்டும். நான் உங்கள் ஐயா எத்திராஜ். நேற்று நம்ம கணக்கில் என்ன பார்த்தோம்னு சொன்னால், பதினோராவது கணக்கில் பதினோராவது வகுப்பு பாடத்தில் அந்த கணக்கில் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான சில வார்த்தைகளை பார்த்தோம். அதுக்கான விளக்கங்களை பார்த்தோம். அந்த விளக்கு விளக்கங்களை என்ன பண்ணோம், நீங்கள் புக்கை வச்சுட்டு படிக்கணும். நான் சொன்னது திருப்பி திருப்பி போட்டு கேட்டு பாருங்க, உங்களுக்கு மனசுல பதியும். இப்ப சில இன்னும் சில வார்த்தைகளை சில விட்டு இருக்கு. அந்த வார்த்தைகளை நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இதுக்கப்புறம் அந்த கணக்கு நேரடியாக அந்த கணக்கு விதிகளை போயிட்டோம்னா, இந்த விதிகளை மட்டும் நீங்க தரவு பண்றீங்கன்னா அடுத்த கணக்கு எந்த கணக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், கரெக்டா போட்டுட்டே வந்துடலாம். அடுத்த குறிப்பேடு, பேரேடு, துணையேடு நிறைய போட்டுட்டே வரலாம். நான் சொல்றதை மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும். இன்னைக்கு மேலும் சில ரெண்டு வார்த்தைகள் மட்டும் சொல்றேன், அதை கவனிச்சுங்க. முதல் சொல்லியிருக்கேன் நேத்து, முதலீடு என்றால் என்ன, முதலுக்கும் முதலீடுக்கு என்ன வேறுபாடு, எது சொத்து எது பொறுப்பு இல்லையா, அதை கண்டுபிடிக்கணும் நாம. இப்போ முதல் முதல் முதலீடு, இது வந்து கேபிட்டல், இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முதல் என்பது ஒரு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்துல முதன் முதலாக பயன்படுத்துகின்ற ரொக்கமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், மற்ற இயந்திரங்களா இருக்கலாம். இதெல்லாம் முதன் முதலாக பயன்படுத்தணும். தொடக்கத்துல பயன்படுத்துறதுனால அதுக்கு பேரு முதல் அப்படின்னு பேரு. முதலீடு என்றால் என்ன, இதுக்கு பேர் கேபிட்டல். இதுக்கு வித்தியாசம் நீங்க பாத்துக்கணும். முதலீடு என்றால் என்ன, முதல் போடுறாரு, முதல் போட்டு நல்லா வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு, நிறைய லாபம் கிடைக்குது. இந்த லாபத்தை என்ன பண்றாங்க, ஒரு பகுதியை கையில வச்சுக்கிறாரு, செலவுக்காக வச்சுக்கிட்டு மீதி அதிகமாக உள்ள அந்த உபரியா இருக்கின்ற அந்த லாபத்தை வங்கியில கொண்டு டெபாசிட் பண்ணி வச்சிடுறாரு. வருஷத்துக்கு பத்தாயிரம் இல்ல இருபதாயிரம் ஒரு லட்சம் மட்டும் போடுறாரு. அது பேர் தான் முதலீடு. முதல் என்பது வியாபாரத்துல பயன்படுத்துறது, முதலீடு என்பது வியாபாரத்துல பயன்படுத்துறது கிடையாது. அது வந்து வேற ஒரு இடத்துல பாதுகாப்பாக காப்பு நிதியை வச்சிருப்பாங்க முதலீடு. இதுல இருந்து நமக்கு கிடைச்சா லாபம் கிடைக்கும். முதலீடுல என்ன கிடைக்கும்னா வட்டி கிடைக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பார்த்துங்க. முதல் போட்டா என்ன கிடைக்கும், லாபம் தான் கிடைக்கும். முதலீடு கொண்டு போட்டா என்ன கிடைக்கும், வட்டி கிடைக்கும். இப்ப முதலீடு என்பது அந்த நிறுவனத்தை பொறுத்தளவுல ஒரு சொத்து. அது முதலீடு என்பது சொத்து. ஏன் சொத்து?
இது வந்து பொறுப்பு, இது ஏன் பொறுப்பு. இப்ப நீங்க வந்து ஒரு கம்பெனில போய் வேலைக்கு போறீங்க. அந்த கம்பெனி உங்களோட கம்பெனி கிடையாது. அதுக்கு ஓனர், அதன் முதலாளி வந்து வேற ஒரு இடத்துல இருப்பாரு. அவர் தான் உங்க கையில வந்து முதல்ல கொடுக்குறாரு. இவ்வளவு முதல் போட்டிருக்கப்பா, இதை வச்சு நீங்க பிசினஸ் பண்ணுங்க, உங்களுக்குள்ள சம்பளத்தை எடுத்துங்க, மற்றெல்லாம் பார்த்துங்கன்னு சொல்றாரு. அப்ப அந்த முதல் என்பது உன்னுடைய முதல் கிடையாது. நீங்க யாருக்கோ பொறுப்பானவரா இருக்கிறீங்க. அந்த முதல் அவருக்கு நம்ம திருப்பி கொடுத்துடணும். அந்த கம்பெனி மூடும் போது, அதை க்ளோஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த முதல் அவருக்கு திருப்பி செலுத்தணும். அதனாலதான் அதுக்கு பேரு முதல்னு பேரு. இது உங்களுடைய முதல் கிடையாது, முதலாளியோட முதல். நீங்க வந்து ஒரு கம்பெனி வேலைக்கு போறீங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்ப முதல் என்பது பொறுப்புல தான் வரும். அந்த முதல்ல இருந்து நீங்க என்ன பண்றீங்க, லாபம் சம்பாதிச்சு வேற ஒரு கம்பெனிலயோ அல்லது ஷேர் மார்க்கெட்லயோ அல்லது வங்கியில கொண்டு இருப்பா வைக்கும் போது அந்த முத நீ வைக்கிற தொகையானது முதலீடாக மாறுது. முதலீடு நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம வந்து பிசினஸ் பண்ணல, அவங்க பண்ணி நமக்கு போட்ட முதலுக்கு வட்டி கொடுப்பாங்க. அப்ப நம்ம பணம் வேற ஒரு இடத்துல இருந்தா அதுக்கு பேரு சொத்து என்று பெயர். புரிஞ்சது நல்லா? இது ரெண்டு தான் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல வந்தேன். இதை வச்சுட்டு பாத்துக்கலாம். இப்போ முதல் என்றால் என்ன, முதலீடு என்றால் என்ன, அடுத்தது சொத்து. சொத்து என்றால் என்ன உங்களுக்கு தெரியும். ஒரு உரிமையாளருக்கு, உங்களுக்கு இல்ல, உரிமையாளர்னா அந்த ஓனர், முதலாளி, அவருக்கு சொந்தமான சொத்து. அந்த சொத்து அவருக்கு மட்டுமே உரிமையானது. அந்த சொத்துல வேற ஒரு நபர் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அவருக்கு சொந்தமான உள்ள வீடு, கட்டிடம், நிலம், இயந்திரங்கள், இந்த மாதிரி சொத்து இருந்தா அது உரிமையாளருக்கு சொத்து. சொத்து என்பதும் பற்று. சொத்து என்பதும் பற்றுல தான் வரும் கணக்குல. அது எப்படி வருதுன்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சொத்துக்கள் அனைத்தும் பற்று, பொறுப்புகள் அனைத்தும் வரவு. இங்க நான் முதல் வரவு பொறுப்புல போட்டிருக்கேன், முதலீடு சொத்துங்கனால சொத்துன்னு போட்டிருக்கிறேன். சொத்து என்றால் என்ன? ரொக்கம் பிளஸ் கட்டிடம் பிளஸ் மனை பிளஸ் இயந்திரம். நிறைய சொல்லலாம். நீங்க உங்களுக்கு என்னென்ன சொத்து இருக்கு எல்லாம் சொல்லலாம். வீட்டுல டிராக்டர் இருக்கும் சொத்து, மரம் வச்சிருப்பீங்க, வீட்டுல பெரிய மரம் வச்சிருப்பீங்க அது சொத்து, நகை வச்சிருப்பீங்க சொத்து. அது மாதிரி சொத்தெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த சொத்து என்பது ஒரு பொறுப்பு. இப்ப இதுக்கு அடுத்தது நம்ம போலாம். மாணவர்களே, இது கவனிங்க. இப்ப நேரா நம்ம கணக்கு போயிடலாம். விதிகள் போனாதான் உங்களுக்கு அந்த கணக்கு போறதுக்கு அடுத்தடுத்து செய்யறதுக்கு வசதியா இருக்கும். இப்போ நம்ம கணக்கை வந்து என்ன பண்ணலாம்னு சொன்னா, கணக்கின் வகைகள்னு கொடுத்துருக்குறேன். ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு ஆள்சார் கணக்கு, இன்னொன்னு ஆள்சார கணக்கு. ஆள்சார் கணக்கு என்றால் என்ன? ஒரு நபரை தொடர்பு கொள்ள கணக்குகள், தனி நபர்கள், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி சட்டமுறை நபர்கள், அது கம்பெனி. சட்டமுறை நபர்கள் யாரு? கம்பெனிகள். அதே மாதிரி சொசைட்டி இருக்கு இல்லையா, அது வங்கிகள் இருக்கு இல்லையா, அது அந்த மாதிரி நிதி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து எதுல வந்துச்சுன்னா ஆள்சார் கணக்கில் தான் வரும். தனி நபர் வங்கி, கம்பெனி, நிறுவனங்கள், இதெல்லாம் வந்து ஆள்சார் கணக்குல வரும். ஆள் சாரா கணக்கு இருக்கு இல்லையா, ரெண்டு. இந்த ஆள்சார் கணக்கை மேல ரெண்டு பகுதியை பிரிக்கிறாங்க. இதை ஆள்சார் கணக்கு ஒண்ணுதான், தனிநபர், வங்கி, கம்பெனிலாம் ஆள்சார் கணக்கு சேர்ந்துரும். ஆள் சாரா கணக்கை சொத்து கணக்கு, பேரள கணக்குன்னு பிரிக்கிறாங்க. சொத்து கணக்கு என்றால் என்ன? அது மன சொத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சொத்து என்பது உரிமையாளருக்கு சொந்தமான, மற்றவர்கள் யாரும் அதுல உரிமை கொண்டாட முடியாத ஒரு சொத்துக்கள், அவருக்கே சொந்தமா இருந்தால் சொத்துன்னு பேர். இந்த சொத்துல ரெண்டு வகையான சொத்து இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சொத்தை ரெண்டா பிரிக்கிறோம். ஆள் சாரா கணக்கு வந்து சொத்து கணக்கு, பேரள கணக்கு ரெண்டா பிரிக்கிறோம். இந்த சொத்துக்கள்ல புலனாகும் சொத்து, புலனாக சொத்து, புலனாகாத சொத்து. இது கண்ணால், கண்ணுக்கு, இங்க கண்ணுக்குன்னு போட்டுங்க. அது என்ன? கண்ணுக்கு புலனாகும் சொத்து, கண்ணால் பார்க்கக்கூடிய சொத்து. இன்னும் எதெல்லாம் கண்ணால் பார்க்கறீங்களோ சொத்து, அதெல்லாம் கண்ணால் பார்க்கக்கூடிய சொத்து. உங்களுக்கு தெரியும், நிலத்தை பார்க்க முடியும், வீட்டை பார்க்க முடியும், கட்டிடத்தை பார்க்க முடியும், ரொக்கத்தை பார்க்க முடியும், அணிகலன்களை பார்க்க முடியும், பர்னிச்சர்ஸ் இருக்கு இல்லையா, மனைத்தொண்ட பொருளை பார்க்க முடியும், மரத்தை பார்க்க முடியும், இயந்திரங்களை பார்க்க முடியும், டிராக்டர் பார்க்க முடியும். இதெல்லாம் சொத்து. இந்த சொத்து எல்லாமே கண்ணால் பார்க்கக்கூடிய சொத்து. அதுக்கு பேர் தான் கண்ணுக்கு புலனாகும் சொத்து. சில சொத்து கண்ணாலே பார்க்க முடியாது, ஆனா அது சொத்துன்னு சொல்றோம். அது எப்படி சார் நீங்க கேட்கலாம், கண்ணாலே பார்க்க முடியாது, அதை எப்படி எப்படி சார் நீங்க சொத்துன்னு சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு உதாரணம் சொல்றேன், அதை பாருங்க. ரெண்டு கம்பெனி இருக்கு, ரெண்டு கம்பெனி இருக்கு. ஏ கம்பெனி இருக்கு. இப்ப கவனிக்க மாணவர்களே, நான் ஃபர்ஸ்ட் சொன்னது கண்ணால் பார்க்கக்கூடிய சொத்துக்களுக்கு நான் உதாரணம் சொல்லிட்டேன். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும், கண்ணால் பார்க்கக்கூடிய சொத்துக்கள்லாம். இது கண்ணுக்கு புலனாகாத சொத்து, கண்ணால் பார்க்க முடியாத கூட நம்ம சொத்துன்னு சொல்றோம். அதை எப்படி சொல்றோங்கிறத மட்டும் நல்லா விளக்கமா தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு கடைசி வரைக்கும் மறக்கவே மறக்காது. திரும்ப திரும்ப அந்த நான் போடுற வீடியோ போட்டு பாருங்க மாணவர்களே. இப்ப ஏ கம்பெனி எடுத்துங்க, பி கம்பெனி, ரெண்டு பேருமே ஒரே பொருள் தயார் பண்றாங்க, ஒரே தரமான பொருள், எந்த மாற்றமும் இல்லை, ஒரே பொருளை தயார் பண்றாங்க.
சப்போஸ் நீங்க என்ன பண்றீங்கன்னா, உதாரணத்துக்கு காலனி செப்பல்ஸ் இருக்கு இல்லையா, செருப்பு, அதை தயார் பண்ற கம்பெனி ரெண்டும் வச்சுங்க. ரெண்டும் ஒரே மாடல், ஒரே தரம், ஒரே வெயிட், எல்லாம் கரெக்டா தயார் பண்றாங்க. ஆனா ஏ கம்பெனி மட்டும் சேல்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு லாபம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வருது. ஆனா அந்த பி கம்பெனிக்கு இருபதாயிரம் தான் வருது. அப்ப லாபம் ஏன் குறையுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கம்பெனிக்கு நற்பெயர்னு ஒண்ணு இருக்கு. நற்பெயர், நற்பெயர் என்றால் என்ன? திருப்பி போலாம். நற்பெயர் என்பது ஒரு சொத்து. எப்படி நீங்க நீங்க இருக்கிறீங்க, உங்க ஊர்ல இருக்கிறீங்க, உங்க அப்பா வந்து உனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றாங்க. எப்படி நல்ல பேர் வாங்கி கொடுக்க முடியும்? அவர் குடிக்க மாட்டாரு, சிகரெட் அடிக்க மாட்டாரு, யாரும் வம்பு சண்டைக்கு போக மாட்டாரு, அந்த ஊர்ல ரொம்ப அமைதியா போயிட்டு வருவாரு. ஆனா அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே உங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா உங்க அப்பா ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்துருப்பாரு, உனக்கு பாக்குறது நல்ல பையனா இருக்கு. அந்த நல்ல பேர் யாரும் கண்ணால பார்க்க முடியாது. ஆனா நமக்கு அதான் சொத்து சொல்லுவாங்க. உங்க அப்பா என்ன வச்சிட்டு போனாரு உனக்கு? சொத்தெல்லாம் வச்சுட்டு போலீங்க, நல்ல பேர் மட்டும் வச்சுட்டு போயிருக்காருங்க, எனக்கு நல்ல பேர் வச்சுட்டு போயிருக்காரு, அதுதான் நமக்கு சொத்து. அப்ப இந்த நற்பெயர் என்பதை கண்ணால் பார்க்க முடியாது, அதனாலதான் அதை சொத்துன்னு சொல்றோம். இப்ப எப்படி வேறுபடுத்தி பாக்குறது, இந்த கம்பெனி நற்பெயர் இருக்கா, இந்த கம்பெனி நற்பெயர் இருக்கான்னு பாக்குறது லாபத்தை வச்சுதான் பார்க்க முடியும். நான் சொன்னேன் இல்லையா, பேட்டா கம்பெனி இல்லையா, ஷூ கம்பெனி, பேட்டா கம்பெனி பாத்தீங்கன்னா எப்பயுமே அது வந்து லாபம் அதிகமா தான் இருக்கும். அதே மாதிரி பேனா கம்பெனி எடுத்துங்க, கேம்லின் பென் இருக்கு இல்லையா, கேம்லின் கம்பெனி எல்லாமே அதை விட தரமான பேனா கூட போட்டிருப்பாங்க கம்பெனியில. நம்ம அதை வாங்க மாட்டோம். கேம்லின்ல அதுதான் அதிகம் லாபம் சம்பாதிக்கும். அப்ப லாபம் பாத்தீங்கன்னா எந்த கம்பெனியும் மக்களிடம் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்கோ, பாப்புலர் ஆயிருக்கோ, அதுக்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்துக்கு காரணம் அதுக்குள்ள நற்பெயர் தான். இப்ப உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நற்பெயர் என்பது ஒரு சொத்து, கண்ணால் பார்க்க முடியாத ஒரு சொத்து. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது கண்ணுக்கு புலனாகும் சொத்துன்னா கண்ணால் பார்க்கக்கூடிய சொத்து. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கண்ணால் பார்க்க முடியாத சொத்து. இதான் நான் சொல்றேன், நற்பெயர் என்பது கண்ணால் பார்க்க முடியாது ஆனா ஒரு சொத்து. அந்த சொத்து எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்றது, எப்படி அளவிடுறது பாத்தீங்கன்னா, ரெண்டு நிறுவனத்தை எடுத்துக்கணும், ரெண்டு கம்பெனி எடுத்துக்கணும். ஒரு கம்பெனி அதிகமா லாபம் பெறும், இன்னொரு கம்பெனி குறைச்சலா லாபம் பெறும். அந்த அதிகமா லாபம் பெறதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள நற்பெயர், மக்களிடம் உள்ள ஒரு நல்ல பெயர் அந்த கம்பெனி வாங்குறதுனால அதுக்கு லாபம் கிடைக்குது. அந்த லாபத்தை நம்ம என்ன சொல்லலாம், நற்பெயர்னு சொல்லலாம். இப்ப அடுத்த கணக்கு போகலாம். அடுத்தது பாருங்க மாணவர்களே, அடுத்தது வந்து மூணாவது வந்து பெயரளவு கணக்கு. ஒன்னு ஆள்சார் கணக்கு பார்த்துட்டோம். ஆள்சார் கணக்கு என்றால் ஆளை சார்ந்த கணக்கு, தனி நபரை சேர்ந்திருக்கலாம், வங்கிகளை சேர்ந்திருக்கலாம், நிறுவனங்களை சேர்ந்திருக்கலாம், அல்லது பெரிய கம்பெனிகளை சேர்ந்திருக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு உதாரணமா வங்கிகள் சொன்ன இந்த நுகர்பொருள் வாணிப கழகம் அது சொல்லலாம். அதே மாதிரி சொசைட்டி இருக்கு இல்லையா, அதை சொல்லலாம். ஏன் அதெல்லாம் வந்து ஆள்சார் கணக்குல போச்சு. ரெண்டாவது கணக்கு சொன்ன சொத்து கணக்கு. சொத்துல ரெண்டு வகையான சொத்து சொன்ன, ஒண்ணு கண்ணால் பார்க்கக்கூடியது அல்லது கண்ணா கண்ணுக்கு புலனாகும் சொத்து. ரெண்டாவது சொத்து கண்ணால் பார்க்க முடியாதது, கண்ணுக்கு புலனாகா சொத்து. கண்ணுக்கு புலனாகாது இருந்தாலும் அது சொத்துன்னு நினைக்கிறேன். அது காரணம் நற்பெயர்னு சொன்னேன். இப்ப அதுக்கு அடுத்த மூணாவது கணக்கு பெயர் அளவு கணக்கு வாங்க. ரெண்டுத்திலையும் சேராத கணக்கு, ஆள்சார் கணக்குலையும் சேராது, சொத்து கணக்குலையும் சேராது, கண்ணாலையும் பார்க்க முடியாது, தொட்டும் உணர முடியாத கணக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க.
இப்போ ஆள்னா பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம், ஓ ஆள்னு கண்டுபிடிச்சிடலாம். சொத்துன்னா ஓ இது சொத்து தெரியுது, கண்ணால பார்க்கலாம், தொட்டும் பார்க்கலாம். பெயரளவு கணக்கு என்றால் இந்த கணக்கை இதுல வர சொற்களை நீங்க கண்ணாலையும் பார்க்க முடியாது, தொட்டும் உணர முடியாது, ரெண்டுக்கும் இடைப்பட்டதுதான். இதுக்கு பெயரளவு கணக்கு என்று பெயர். பேருக்கு தான் கணக்கு இல்லையா, பெயரளவு கணக்கு என்று பெயர். உதாரணத்தை சொல்றேன். லாபம். லாபத்தை யாராவது பார்க்க முடியுமா கண்ணால? லாபம்னு இருக்கு, இதை கண்ணால பார்க்க முடியும் பாருங்க, பார்க்க முடியாது. அப்ப எதை பார்க்கலாம்? லாபத்தை வந்து ஐநூறு லாபம்னு சொன்னாலே ஐந்து ஐநூறு சொத்துல போய் சேர்ந்துடும், ரொக்கத்துல போய் சேர்ந்துடும், ரொக்க சொத்துல போயிடும். அப்ப இந்த லாபத்தை பார்க்க முடியாது, நட்டத்தை பார்க்க முடியாது, வரியை பார்க்க முடியாது, வாடகையை பார்க்க முடியாது. இது மாதிரி நிறைய சொல்லிட்டு போலாம். கணக்கு வரும்போது நான் சொல்றேன். இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணால் பார்க்க முடியாததும் தொட்டு உணர முடியாதது எதுவோ இருக்கு, அதெல்லாம் எதுல சேரணும்? பெயரளவு கணக்குல சேரும். இப்ப மூணு கணக்கு விவரமா சொல்லிருக்கேன், நல்லா திருப்பி திருப்பி போட்டு பாருங்க, கேட்டு பாருங்க. ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பெயரளவு கணக்கு. ஆள்சார் கணக்கு என்றால் ஆட்களோடு தொடர்புடைய கணக்குகள், சொத்து கணக்கு என்றால் சொத்தோடு தொடர்புடைய கணக்குகள். ரெண்டு வகையான சொத்து சொல்றேன். பெயரளவு கணக்கு என்றால் ரெண்டுத்திலையும் சேராது, சொத்துலையும் சேராது, ஆள்லையும் சேராம இது ஒரு தனிப்பட்ட கணக்கு. கண்ணால் பார்க்க முடியாதது, தொட்டு உணர முடியாத கணக்கெல்லாம் எதுல வரும்னு சொன்னா இந்த பெயரளவு கணக்குல தான் வரும். இப்ப மூணு புரிஞ்சுதா? இப்ப மூணுக்கும் நான் விதி ஒண்ணு சொல்லித்தரேன், அந்த விதியை மனப்பாடம் பண்ணீங்க. இது சொன்னாதான் நீங்க படிச்சாதான் நீங்க அடுத்த கிளாஸுக்கு போக முடியும். இது தர வச்சுக்கிட்டா அடுத்தடுத்து நமக்கு அதுக்கப்புறம் எல்லா கணக்கும் போயிடலாம். அதுக்கப்புறம் இந்த நமக்கு வந்து இந்த கணக்கியல் வந்து சில வகைப்பாடெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த விதியை நீங்க தெரிஞ்சாதான் போட முடியும். எப்படி வகைப்பாடு பண்றதுன்னு அடுத்து சொல்லித்தரேன் உங்களுக்கு. இதை கவனிச்சுங்க. இந்த மூணு விதியை நான் சொல்றேன், பாத்துங்க. இதை கவனிங்க. இப்ப நான் ஆள்சார் கணக்கு விதி எழுதியிருக்கிறேன். பெறுபவர் கணக்கு பற்று, தருபவர் கணக்கு வரவு. உன்னிடம் இருந்து யார் பணம் பெறுகிறாரோ, இப்ப நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஏ அப்படிங்கிறவருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் பணம் நீங்க கொடுக்குறீங்க. இப்ப ஏக்கு நீங்க கொடுத்த பணம் ஒரு ஐநூறு ரூபாய் நீங்க கொடுக்கும்போது யாரு உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்குறது? ஏ தான் பெறுகிறார். அப்போ நீ ஏக்கு கொடுக்கலாம், சிக்கு கொடுக்கலாம், டி கொடுக்கலாம், யாருக்கு வேணா நீங்க கொடுக்கலாம். உங்களிடம் இருந்து பணத்தை யார் பெறுகிறாரோ அவர் கணக்கை நீங்க பற்று தான் எழுதணும். இதுதான் கணக்கினுடைய விதி. இதுல விதி நம்ம மாத்தி எழுத முடியாது. இதை நீங்க கண்டிப்பா சொல்றது அப்படியே நீங்க எழுதணும். பெறுபவர் கணக்கு பற்று தான் எழுதணும் இல்லையா? உன்னிடம் இருந்து பணம் பெறுபவர் கணக்கு பற்று. உனக்கு யார் பணம் தராங்களோ, உனக்கு யார் பணம் தர்றது? பி தராரு, அவரு பேர்ல வரவு எழுதணும் இல்லையா? இன்னும் யாருக்கு வேணா பணம் வாங்கிருக்கலாம், கண்ணன் கிட்ட வாங்கிருக்கலாம், கந்தன் கிட்ட வாங்கிருக்கலாம், யார்கிட்ட வேணா வாங்கிருக்கலாம். அந்த யாரு உங்களுக்கு பணம் தராரு.
அடுத்து பாருங்க மாணவர்களே, ரெண்டாவது விதி சொத்து கணக்கு விதி. சொத்து கணக்கு விதி என்னன்னு சொன்னா, உள் வருவதை பற்று எழுது, வெளி செல்வதை வரவு எழுது. இது உங்க அலுவலகம், உங்க ஆபீஸ்னு வச்சுங்க. இந்த ஆபீஸுக்கு எந்த சொத்து உள்ள வந்தாலும் சரிதான். அது வந்து இயந்திரங்களா இருக்கலாம், இந்த மாதிரி ரொக்கமா இருக்கலாம், அல்லது அணிகலன் இருக்கலாம், அல்லது நான் சொல்லிருக்கேன் இல்லையா, அந்த சொத்துக்கள் எது உள்ள வந்தாலுமே அந்த சொத்தின் மீது என்ன எழுதணும், பற்றுன்னு எழுதணும். அதே மாதிரி சொத்து வெளியில போகுதுன்னு வச்சுங்களேன், ஒரு சொத்து வெளியில போனா அதை வரவுன்னு எழுதணும். ஏதோ எந்த சொத்தை வேணா இருக்கலாம், அது ரொக்கமா இருக்கலாம், இயந்திரங்களா இருக்கலாம், மனைத்தொழில் இருக்கலாம், அல்லது நீங்க வாங்கும் போது உங்களுக்கு சொத்து உள்ள வரும், ரொக்கம் வெளில போகும் இல்லையா, அது மாதிரி உள்ள வந்தா பற்று, உள் வருவதை பற்று எழுது. வெளியில போச்சுன்னா அது என்ன எழுதுனா வர வழிதான் சொத்து கணக்கு விதி. எந்த சொத்து வருதோ அந்த சொத்து மேல பற்றுன்னு எழுதிருங்க. உள்ள வருதா, நீங்க ஆபீஸ்ல உட்காந்துக்கிறீங்க, ஒரு லாரி உள்ள வருது, நீங்க வாங்கியிருக்கீங்க சொந்தமா லாரி வருது, அந்த லாரி கணக்கு பற்று. ரைட்டியா? ஒரு இயந்திரம் வாங்குறீங்க, உள்ள வருது, அந்த இயந்திர கணக்கு பற்று. ஒரு மனைத்தொழில் பொருள் சேர் வாங்குறீங்க, அந்த சேர் உள்ள வருது, அந்த கணக்கு பற்று. இப்ப ரொக்கம் யார்கிட்ட கடன் வாங்குறீங்க, ரொக்கம் சொத்து உள்ள வருது, பற்று. எந்த சொத்து வந்தாலுமே பற்றுன்னு தான் எழுதணும். அதே மாதிரி சொத்து வெளியில போகுது, நீங்க யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, ஒரு சொத்து வெளியில போகுது, ரொக்க கணக்கு பற்று. இப்ப வாங்குற இயந்திரத்தை விற்கிறீங்க, விற்கும் போது எந்த வருதா போகுதுன்னு பார்க்கணும், இயந்திரம் வெளியில போகுது, வெளியில போனா வரவு. அதே மாதிரி உங்ககிட்ட உள்ள சேர் டேபிள் விற்கிறீங்க, விற்கும் போது என்ன ஆகும், வெளியில போகும், வெளியில போச்சுன்னா என்ன பண்ணாத வரவுன்னு எழுதணும். இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உள் வருவதை எந்த சொத்து உள்ள வருதோ அதுல பற்றுன்னு எழுதணும், எந்த சொத்து வெளியில போகுதோ அதை வரவுன்னு எழுதணும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு விதி தான் உங்களுக்கு அடிப்படை விதி. எங்க படிச்சீங்க, பிகாம் படிக்கிறீங்க, எம்காம் படிக்கிறீங்க, எம்சிஏ படிக்கிறீங்க, எது படிச்சாலும் சரிதான், இந்த மூணு மட்டும்தான் விதியா வரும். அங்க இங்கிலீஷ்ல படிப்பீங்க, தமிழ்ல படிக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப ரெண்டு விதி புரிஞ்சது இல்லையா? அடுத்து மூணாவது விதிக்கு போகலாம். அடுத்த மூன்றாவது விதி பாருங்க. மூன்றாவது விதி வந்து பெயரளவு கணக்கு விதி. நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிருக்கேன் பெயரளவு கணக்கு பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். செலவு பார்க்க முடியாது, நட்டங்களை பார்க்க முடியாது. அதனால செலவும் நட்டம்னு வந்துச்சுன்னா நமக்கு எது செலவு எது நட்டம்னு தெரியும் நமக்கு. ஒன்றும் இல்லை, நீங்க பஸ்ஸில் போறீங்க, டிக்கெட் வாங்குறீங்க, அது செலவு. ஹோட்டலுக்கு போறீங்க, சாப்பிட்றீங்க, அது செலவு. இப்போ வாடகை கொடுக்குறீங்க, அது செலவு. மின்சார கட்டணம் செய்யறீங்க, அது செலவு. எழுது பொருள் பேனா பென்சில் பேப்பர் வாங்குறீங்க, அது செலவு. போக்குவரத்து செலவு சொல்லிட்டோம் இல்லையா, போக்குவரத்து செலவு, தபால் செலவுகள், தந்தி செலவுகள், இது மாதிரி இந்த போன் கூட நீங்க சார்ஜ் பண்ணலாம், அது செலவு. இந்த மாதிரி செலவா இருந்தாலும் நட்டம். நட்டம் என்றால் என்ன? ஒரு பொருளை வாங்கி திருப்பி விற்கிற நட்டத்துக்கு விற்போம். பத்து ரூபாய்க்கு வாங்கி எட்டு ரூபாய்க்கு வித்தா ரெண்டு ரூபா நட்டம். அந்த மாதிரி செலவா இருந்தாலும் நட்டமா இருந்தாலும் இந்த பேரிட கணக்கு விதி என்ன சொல்லுதுன்னா பற்றுன்னு எழுதுங்கன்னு சொல்லுது. அடுத்தது ஆதாயமா இருந்தாலும் வருமானமா இருந்தாலும் லாபமா இருந்தாலும் நமக்கு லாபம் ஆதாயம் லாபம் ரெண்டும் ஒண்ணுதான். ஆதாயமா இருந்தாலும் வருமானமா இருந்தாலும் லாபமா எழுதுங்க, அதை வந்து வரவுன்னு எழுதுங்க அப்படின்னு சொல்லுது. இந்த விதியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நமக்கு தெரியும் எது வருமானம், வாடகை பெற்றது வருமானம், அது சின்ன சின்ன பொருள் விற்கிறோம் அது வருமானம். லாபம் இப்போ வாங்கின பொருளை அதிக விலைக்கு விற்கிறோம், பத்து ரூபாய்க்கு வாங்கி பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறோம், அப்ப லாபம் எவ்வளவு, ரெண்டு ரூபாய். இந்த மாதிரி லாபம் வந்தா வரவுன்னு எழுதணும், நட்டம் வந்தா வந்துச்சுன்னா பற்றுன்னு எழுதணும். இப்ப செலவுகளையும் நட்டங்களையும் பற்று எழுது, ஆதாயத்தையும் வருமானத்தையும் வரவு எழுது. இந்த மூணு விதியை நீங்க இந்த வீடியோ பாக்குற மாணவர்கள் நல்லா தரவு பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கணக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியா நான் போட்டு இதை நீங்க வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். நான் கேட்கறப்ப நீங்க சொல்லணும், நான் உங்களுக்கு கேட்க போறது இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணீங்க, டிஸ்கிரிப்ஷன்ல கேட்கலாம் நீங்க, சார் இது எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் சொல்லுவேன். என் ஃபோன் நம்பர் கூட சொல்றேன் பாத்துங்க. என் ஃபோன் நம்பர் வந்து double nine double four seven five seven three six zero, double nine double four seven five seven three six zero. இதை பார்த்துட்டு நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் உங்களுக்கு விளக்கமா ஃபோன் நல்லா சொல்லுவேன். நான் மாணவர்களை நல்லா கவனிச்சுங்க. இந்த மூணு விதியை நீங்க தரவு பண்ணுங்க. இதுதான் உங்களுடைய தலை விதின்னு கூட சொல்லலாம். தலை விதி, பொன்னான விதி. அக்கௌண்ட்ஸ் படிக்க நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னாலே உங்க தலையில எழுதணும். தலையெழுத்து சொல்றாங்களே, அந்த தலை விதி மூணு தான். எல்லா கணக்கும் அதுதான். எம்காம் படிக்கிற வரைக்கும் நான் பார்த்துட்டேன், இதே விதி தான் வருதாங்க, வேற விதி மாற்றம் இல்லை. விதி நல்லா புரிஞ்சுங்க. நான் புரியுற மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த விதி மனசுல நின்றுடும். நீங்க அடுத்தடுத்த கணக்கை நீங்க நல்லா போடலாம். இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ நல்லா உங்களுக்கு போட்டு தருவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்க ஃப்ரெண்டுகளுக்கு அதை ஷேர் பண்ணுங்க. அன்பான மாணவர்களே, அடுத்த வீடியோல சந்திப்போம். நான் சொன்னதை நல்லா தரவு பண்ணி வச்சுங்க. அடுத்த அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். நன்றி மாணவர்களே.